Hi, welcome to Maadi vivasaayam. இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் என்னென்ன காய்கறிகள் பறிக்கிறோம் இந்த வாரத்தை வாரம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க இந்த விலாகில். ஃபஸ்ட்டு நம்ம வந்து பூவிலேருந்து ஆரம்பிச்சிடலாங்க. ஜாதி மல்லிப்பூ நிறையா பூக்குது. ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அரை முழம் ஒரு முழம் பூக்கிற அளவு கட்டுற அளவுக்கு பூக்குது. அதுக்கப்புறம் கொஞ்சம் செம்பருத்தி பூ அதெல்லாம் பறிச்சுக்கலாங்க. இந்த செம்பருத்தி பூக்கள் வந்து வெயில் கொஞ்சம் அப்படியே லைட்டாக ஸ்டார்ட் ஆகிறதுனால வெள்ளைப்பூச்சி கொஞ்சம் வர ஆரம்பிக்குதுங்க. அதுக்கு வந்து மீன் அமிலம் தான் ஸ்ப்ரே பண்ணுறேன். அதுக்கப்புறம் முருங்கைக்காய் லாஸ்ட் வீடியோலேயே காமிச்சேன் நிறைய முருங்கைக்காய் வந்து இருக்குதுன்னு சொல்லிட்டு. இதில் ரெண்டு முருங்கைக்காய் மட்டும் வந்து இன்றைக்கி harvest பண்ணுற மாதிரி இருக்குங்க, பறிக்கலாம். ரெண்டு கா நல்லா திரட்சி ஆகிடுச்சி. ரெண்டு காய் மட்டும் இந்த வாரம் பறிச்சுக்கிறோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கருப்பு முத்து மிளகாய் அதுவும் பறிச்சுக்கலாங்க. அடுத்து பியர் டொமேட்டோ. நம்ம என்ன தான் லிக்விட் ஃபெர்டிலைசர் மட்டும் கொடுத்துட்டு இருந்தாலும் நம்ம மண்புழு உரம் அப்புறம் தொழு உரம் இதெல்லாம் கொடுத்தா தாங்க கொஞ்சம் நமக்கு நல்ல ஈல்டு கிடைக்கிது. இல்லைன்னா இல்லைன்னா கொஞ்சம் வந்து ஈல்டு வந்து கம்மியாக தாங்க இருக்குது. இப்போ இதில் வந்து நம்ம லிக்விட் ஃபெர்டிலைசர் அப்படின்னு பார்க்கும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா நல் நல்ல அதிக நுண்ணுயிரி உள்ளது வந்து பெருக்கம் உள்ளது பார்த்திங்கன்னா வந்து ஜீவாமிர்தம் தாங்க. ஜீவாமிர்தம் இது நான் என்னோடய மாடி தோட்டத்தினுடைய அனுபவத்தில் சொல்கிறேங்க. ஃபஸ்ட்டு ஜீவாமிர்தம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மீனமிலம், இது ரெண்டுமே ஒன்றுக்கு ஒன்று குறைஞ்சதில்லை. அடுத்து கடலை புண்ணாக்கு கரைசல். இது மூணுமே வந்து பார்த்திங்கன்னா எல் மூணுமே ஈக்குவல் தான் சொல்லுவேங்க. நல்லா வந்து நமக்கு விளைச்சலை கொடுக்கும் ஜீவாமிர்தம். நீங்கள் நம்ம வாரத்தில் ஒரு நாள் வந்து ஜீவா ஜீவாமிர்தம் வந்து மண்ணுக்கு கொடுக்கலாங்க. அதுக்கப்புறம் வந்து இது வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ண முடியாது. ஜீவாமிர்தம் மண்ணுக்கு வந்து கொடுக்கும் பொழுது அந்த மண்ணில் இருக்கக்கூடிய நுண்ணுயிர்களினுடைய பெருக்கம் அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறம் நல்லா வந்து விளைச்சல் கொடுக்கறதுக்கும் அது நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னொன்று வந்து மண்புழு வந்து நிறைய உருவாகுங்க ஜீவாமிர்தம் கொடுக்கும்போது. அதே மாதிரி இயற்கையாகவே நம்ம மண்புழு வந்து நிறைய நம்ம மண் தோட்டத்தில் நம்ம தொட்டியில் வந்து உருவாகிறதுக்கு கடலை புண்ணாக்கு கரைசல் கொடுக்கும் பொழுது நல்லா வந்து இன்க்ரீஸ் ஆகுதுங்க. இது நான் வந்து கண் கூட பார்த்துருக்கேன். இப்போ எந்த தொட்டிலையாவது வந்து கொஞ்சம் விளைச்சல் கம்மியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் அதில் வந்து எடுத்து பார்த்திங்கன்னா மண்புழுக்கள் கண்டிப்பாக கம்மியாக இருக்கும். சில இதிலெல்லாம் சில தொட்டிலெலாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் உரம் கொடுத்தாவே நல்லா காய்க்கும். அப்போ அதுக்கு காரணம் என்னென்னா அதில் நிறைய மண்புழுக்கள் இருக்கும்.
அடுத்து கொஞ்சம் பீட்ரூட் எல்லாமே கிழங்கு வைக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த பீட்ரூட்டில் வந்து பார்த்திங்கன்னா சாஞ்சிட்டு இருந்துச்சுன்னா அது சரியாக கிழங்கு பிடிக்காது, நல்லா திரட்சியாக வராது. அதுக்கு இப்படி மண்ணை நம்ம சுற்றி அணைச்சி விட்டோம்னா நல்ல பெருசாகவே கிடைக்குங்க. இப்போ இதுக்கு வந்து நம்ம இன்னும் காய் பெருக்கிறதுக்கெலாம் நம்ம கண்டிப்பாக வந்து மண்புழு உரம், தொழு உரம் கொடுத்தா தாங்க நல்ல காய் பெருசாக வந்து நமக்கு கிடைக்கும். அடுத்து போனதை லாஸ்ட் வீடியோலேயே காமிச்சேன், பூசணி வந்து வெள்ளை பூசணி பிஞ்சு வச்சிருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே அதுக்குள்ளேயே மஞ்சள் நிறம் ஆயிடுச்சு. காய் பெருக்கவே இல்லை, மஞ்சள் நிறம் ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ இது வந்து கண்டிப்பாக இதை நல்லா திரட்சியாக வர முடியாது. காரணம் என்னன்னா, ஃபஸ்ட்டு வந்து இப்போ அடுத்தது ஃபீமேல் ஃப்ளவர் வருது, கண்டிப்பாக இது காய் பிடிக்கும்னு நினைக்கிறேன். காரணம் என்னென்னா திரட்சியான ஃபீமேல் ஃப்ளவர் இல்லை, அதனால தான் வந்து அதால் வந்து காய் வந்து நல்லா பெருசாக வர முடியல. அடுத்து தக்காளி வந்து நல்லாவே காய்ச்சிச்சுங்க. ஒரு அது தானாக முளைச்ச செடி நல்லாவே காய்க்க ஆரம்பிச்சிச்சு. ஆனால் வந்து தொட்டியில் மாற்றி வச்சேன். மாற்றி வச்சதுக்கப்புறமும் நல்லா காய் பிடிக்க ஆரம்பிச்சிச்சுங்க. ஆனால் வந்து அதில் வந்து வேர் வந்து அழுகல் அதுக்குள்ளே வந்துருச்சு. அதனால் அப்படியே செடி வந்து கருக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அடுத்து இது வந்து புல்லட் மிளகாய் பூ வந்து நல்ல பெரிய பூவாக இருக்குது. இது வந்து காஷ்மீரி மிளகாய்ங்க. நல்லா ஒரு செடியிலே எவ்வளோ கொத்து தொங்குது பாருங்கள், கொத்து கொத்தாக அப்படியே பச்சை மிளகா. இப்போ லாஸ்ட் இயர்லாம் பார்த்திங்கன்னா நான் வந்து கருப்பு மிளகாய் வந்து harvest பண்ணேங்க. ஃபுல்லாக வந்து வானம் பார்த்த கருப்பு மிளகாய், காந்தாரி மிளகாய். இது நம்ம கடையில் வாங்குகிற பச்சை மிளகாய் நம்ம மூணு மிளகாய் போட்டோம்னா இதில் ஒரு மிளகாய் போட்டால் போதுங்க. அது லாஸ்ட் இயர் harvest பண்ணது. ஆனால் அந்த கருப்பு மிளகாய் வந்து நல்லாவே காய்க்க ஆரம்பிச்சிச்சு. இந்த மூணு மாதம் நான் வந்து ஜான்வரி, ஃபெப்ரவரி, மார்ச் வரையும் நான் வந்து மிளகாயே கடையில் வாங்கினது கிடையாது. நல்ல காரமாக இருக்கும். அடுத்து இங்கேயும் கொஞ்சம் காஷ்மீரி மிளகாய் இருக்குது. நிறைய தொக்கு தொகுத்தாக தொங்குது பாருங்கள். எப்படி ஒரு செடியில் எவ்வளோ மிளகாய் தொங்குது பாருங்கள். ஆனால் இதனுடைய அந்த பூவினுடைய சைஸுக்கு காய் வருதுங்க. புல்லட் மிளகாயில் பூ வந்து எவ்வளோ பெருசு காமிச்சேன் இல்லைங்களா, அது வந்து அந்தளவுக்கு மிளகாய் வந்து நல்லா பெருசாக, புல்லட் மிளகாய் நல்லா பெருசாக இருக்கும் இல்லையா, அந்த அதே மாதிரி பூவும் பெருசாக இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீட்டாக வளர்கிறதுனால பூ வந்து சின்னதாக கொடை மாதிரி தாங்க இருக்குது. அடுத்தது அந்த பர்பிள் ப க்ரீன் வித்து பர்பிள் பட்டையை வர அது கொஞ்சம் இருக்குது, எல்லாம் பறிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பச்சை கோழி அவரை, அடுத்தது அந்த பர்பிள் க க்ரீன் கலந்த கோழி அவரை, அதுவும் நிறையா இருக்குங்க. இப்போ இன்றைக்கி மட்டுமே கிட்டத்தட்ட நம்ம அவரைக்காய் ஒரு மூணு கிலோ அளவுக்கு பறிக்கிறோங்க இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில். அப்புறம் கொஞ்சம் சொரக்காய் இருக்குங்க, அப்படியே பந்தல் மேலே இருக்குது. இந்த சொரக்காய் எல்லாமே வந்து சைஸ் கம்மியாகிடுச்சு பாருங்கள், சைஸ் சின்னதாக இருக்குது. அதுக்கு காரணம் என்னென்னா, இப்போது நான் மண்புழு உரம் கொடுத்து கிட்டத்தட்ட டுவெண்ட்டி டேஸ்க்கு மேலே ஆயிடுச்சு. அதனால தான் சைஸ் சின்னதாக இருக்குது. இப்போ திரும்பி மண் மண்புழு உரம் கொடுக்கும் பொழுது காய் நல்ல திரட்சியாகவே நமக்கு கிடைக்கும்.
அடுத்தது தக்காளி. தக்காளி வந்து நல்ல கொத்து கொத்தாக காய்க்குதுங்க. ஆனால் செடி வாடினாப்லேயே இருக்குது, என்னன்னு தெரியலை. அதுக்கப்புறம் இந்த தடவை நிறைய செரி டொமேட்டோ இருக்குதுங்க. இது செரி டொமேட்டோவா இல்லை வந்து ஸ்பூன் டொமேட்டோவா என்ன டொமேட்டோன்னே தெரிலங்க. ஆனால் கொடி தக்காளி நல்ல கொத்து கொத்தாக கிரேப்ஸ் மாதிரி காய்க்குது. அதுவும் காமிக்கிறேன், இந்த வீடியோவில் இருக்குது காமிக்கிறேங்க. அடுத்தது ப பச்சை கோழியை வர அதுவும் பறிச்சுக்கலாம். மூணு சொரக்காய் பிஞ்சு தொங்குது. இது இந்த டைம் harvest இல்லை, நெக்ஸ்ட் டைம் பண்ணிக்கலாம். அடுத்து இங்கே கொஞ்சம் பர்பிள் கோழி அவரை இருக்குது, க்ரீன் கோழி அவரை இருக்குது. மொத்தமே அஞ்சு செடி தாங்க வச்சுருக்கேன். அஞ்சு செடியிலேயே நமக்கு இவ்வளோ காய்க்குது. ஒவ்வொரு தடவையும் நம்ம harvest பண்ணும்பொழுது நமக்கு ஒரு ரெண்டு கிலோ மூணு கிலோ அளவுக்கு அவரைக்காய் மட்டும் கிடைக்குது. இதெல்லாம் பறிச்சுக்கலாங்க. ஆனால் இதில் வந்து என்னென்னா அஸ்வினி பூச்சி தாக்குதல் அதுக்குள்ளே வந்துருச்சுங்க. இப்போயே நமக்கு கொஞ்சம் குளிர் இருக்கும் பொழுதே இவ்வளோ அஸ்வினி பூச்சி, இன்னும் வெயில் ஆரம்பிச்சிச்சுன்னா எப்படி இருக்கும்னு தெரில. அடுத்து இது வந்து கேரட் வந்து விதைக்கு ஒன்று விட்டுருக்கேன்னு சொன்னேன் இல்லைங்களா, காய் கொஞ்சம் திரட்சியாக வந்துச்சுன்னு. அதில் வந்து கேரட் பூ இது. இதில் வந்து விதையும் ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சிச்சு பாருங்கள். இந்த டார்க் க்ரீன் வந்து லைட் க்ரீன்லேயே கொஞ்சம் பெருசாக சைஸ் இருக்குது பாருங்கள். இதுதான் விதை. இது அப்படியே நம்ம சீரகம் மாதிரியே இருக்கும் விதை வந்து பார்த்திங்கன்னா. இதுக்கு நல்லா காஞ்சி அதுக்கப்புறம் நம்ம சீரகம் மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கு, சீரகம் சைஸ்லேயும் இருக்கும் இது. இது எந்தளவுக்கு முளைப்புத்திறனோடு இருக்குன்னு தெரில, பட் ட்ரை பண்ணுறேங்க இந்த தடவை கேரட்னுடைய விதையும் சேகரிக்கணும்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த பூவுக்கு வச்சுருக்கிற க கேரட் வந்து கொஞ்சம் நல்லா விளைஞ்சிருக்குது. அது நான் எடுக்கும்பொழுது அந்த விதையை சேகரிக்கும் பொழுது நான் வீடியோ கொடுக்குறேங்க, அதனுடைய காய் வந்து எந்தளவுக்கு திரட்சியாக இருக்குன்னு. அதுக்கப்புறம் ரெண்டு பீர்க்கங்காய் இருக்குங்க, அதுவும் பறிச்சிக்கலாம். இது குட்டை பீர்க்கன் தான் வாங்கி போட்டேன். ஆனால் இது வந்து பார்க்கறதுக்கு நீட்டு பீர்க்கன் மாதிரியே தான் இருக்குது. நல்லா பிஞ்சாக தான் இருக்குது, அதுவும் பறிச்சுக்கலாங்க. அடுத்தது இங்கே வந்து கிரேப்ஸ் டொமேட்டோ சொன்னேன் இல்லைங்களா, நிறைய அப்படியே கொத்து கொத்தாக பார்க்குறதுக்கு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா கிரேப்ஸ் மாதிரியே இருக்குதுங்க. திராட்சை கொடியில் இருக்கக்கூடிய கிரேப்ஸ் எப்படி இருக்குமோ திராட்சை அதே மாதிரியே வந்து தக்காளியும் இருக்குது, நிறையா இருக்குது. ஆனால் இது நல்ல புளிப்புங்க, பயங்கர புளிப்பு. இந்த நாட்டு வெரைட்டிங்கிறது அதுதான் போலக்கு, நல்ல புளிப்புங்க. இது நம்ம கடையில் வாங்குகிற தக்காளி வந்து கொஞ்சம் ஸ்வீட் கலந்தும் புளிப்பாகவும் இருக்கும். ஆனால் இது வந்து நல்ல புளிப்பு, லைட்டாக தான் ஸ்வீட் டேஸ்ட்டு இருக்குது.
இது இன்றைக்கி நம்ம பறிச்சுக்கலாங்க நிறையா. அடுத்து இன்னொன்று உங்களுக்கு காமிக்கணுங்க. ஒரு முருங்கை முருங்கை வந்து செடி முருங்கை. இது வந்து நாலு வருஷத்து பிளான்ட்டுங்க. இது விதையிலேருந்து உருவாக்குனது தான். இவ்வளோ வருஷமாக பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இது வெறும் இலையை மட்டும்தாங்க வச்சிட்டு இருந்துச்சு. ஆனால் இதான் ஃபஸ்ட் டைம் வந்து பூக்கள் வைக்குதுங்க. எனக்கு அதை பார்த்தோன்னே பயங்கர சந்தோஷமாக இருந்துச்சு. எவ்வளோ பூக்கள் வச்சுருக்கு பாருங்கள். இது அநேகமாக இது காய் கொடுக்கும்னு நினைக்கிறேன். இது பூக்கள் வைக்கலையே அப்படின்னு சொல்லி நான் ஒரு கொஞ்சம் பேர்த்துக்கிட்ட கேட்கும்போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இது ஆண் முருங்கையாக இருக்கும், அதனால தான் இது வந்து பூக்கள் வைக்கலன்னு. ஆனால் ஆண் முருங்கைன்னு ஒன்று இருக்கா என்னன்னு தெரில. நான் ஃபுல்லாக வீடியோலேயும் சர்ச் யூடியூப்பில் சர்ச் பண்ணி பார்த்தேன். ஆண் முருங்கைன்னு ஒன்று இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன், தெரியலங்க. ஆனால் இந்த வருஷம் வந்து இந்த செடி வந்து நிறைய பூக்கள் வச்சுருக்கு. இதுதாங்க இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் பறித்த காய்கறிகள் என்னென்னு பார்க்கலாங்க. ரெண்டு முருங்கைக்காய், ரெண்டு பீர்க்கங்காய், கோழி அவரை, பச்சை பர்பிள், ஒரு வேங்கேரி கத்திரிக்காய், அதுக்கப்புறம் கொஞ்சம் கொடி தக்காளி, அப்புறம் பட்டை அவரை, பர்பிள் அவரை, ஒரு சொரக்காய், கொஞ்சம் பச்சை மிளகாய், அப்புறம் பூக்கள், ஜாதி, செம்பருத்தி. இயற்கை விவசாயம் செய்வோம், மனிதம் காப்போம். Thank you, thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா like, share, comment, subscribe. Thank you.